அப்போ கடைசியா இருந்தவர் யாரு அப்படின்னு சொன்னா பகதூர் ஷா அப்படின்னு சொல்லக்கூடியவர் முகலாய பேரரசுக்குள்ள கடைசி சக்கரவர்த்தியா இருந்தாரு. இவரு அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய சிப்பாய் கழக போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகதூர் ஷா அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல் சிப்பாய் கழக போற முன்னின்று நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆங்கிலேயர்கள் கைது பண்ணி அவருடைய இரண்டு கண்களையுமே குருடாக்கி இங்க இருந்து ரங்கூன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு அவரையும் அவருடைய மனைவியும் நாடு கடத்திட்டாங்க. இவரு தான் யாருன்னு சொன்னா முகலாய பேரரசுகளுடைய கடைசி சக்கரவர்த்தியா இருந்தவர், கடைசி மன்னர் அவர்தான். இவரோட முகலாய பேரரசுகளுடைய வம்சாவளி முடிஞ்சிருச்சா, இவரோட முகலாயர்களுடைய குடும்பமே அழிஞ்சிருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு குடும்பத்துல இருந்து அடுத்தடுத்த அடுத்த தலைமுறைகளாக வந்த ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க தான் நீங்க போட்டோல பார்த்த இந்த ஒரு லேடி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னு சொன்னா நம்ம வாழக்கூடிய இதே இந்தியாவுல கல்கத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியில ஒரு ஸ்லம் ஏரியால, அதாவது ஒரு குப்பை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குடிசை பகுதிகள் நிறைஞ்ச ஒரு இடத்துல அரசாங்கத்துக்கிட்ட மானியம் கேட்டுக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண பெண்மணியாக இன்னைக்கு இந்த பெண்மணி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய போட்டோ யாருன்னு சொன்னா பகதூர் ஷாவோட போட்டோ. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய ஆட்சியை நடத்தினவங்க முஸ்லிம்களுடைய இந்த முகலாய பேரரசுகள் இந்தியாவுல எப்பேற்பட்ட கட்டடங்களை எல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஹுமாயூன் டாம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாம்பை நம்ம பார்த்திருப்போம். உங்களுக்கு அது போட்டோல காட்டுறேன் பாருங்க. யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்டட கலைகள்ல இதுவுமே ஒரு விஷயம். அவ இவங்களுடைய மூதாதையர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. சிக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கட்டடத்தையும் முகலாய பேரரசுகள் தான் கட்டியிருக்கிறாங்க. ஆக்ரால இருக்கக்கூடிய போர்ட்டு இன்னைக்கும் ஆக்ராக்கு யாரெல்லாம் போறாங்களோ அவங்க எல்லாருமே சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு இடமாக தாஜ்மஹால் இருக்குன்னா அடுத்து இந்த ஆக்ரால இருக்கக்கூடிய இந்த கோட்டை இருக்கு. இந்த கோட்டையும் இவங்களுடைய மூதாதையர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. அடுத்ததா பேபி தாஜ்மஹால். தாஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும், ஆக்ரால இருக்கு. ஆனா இந்த பேபி தாஜ்மஹால் இதையும் இவங்களுடைய மூதாதையர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. உலக அளவுல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்டடம் இவங்களுடைய மூதாதையர்கள் கட்டினதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெல்லியில ஜாமா மஸ்ஜித் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல், மிகப்பெரிய பள்ளிவாசல் இருக்குன்னா அதை கட்டினது இவங்களுடைய மூதாதையர்கள் தான். அப்ப இவ்வளவு கட்டடங்களுக்கு சொந்தக்காரவங்க, இவ்வளவு இந்தியாவுல மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்துல வாழ்ந்தவங்களுடைய குடும்பத்துல வரக்கூடிய கடைசி பெண்மணியா இருக்கக்கூடிய சுல்தானா பேகம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பேரு.